Hi friends, welcome to top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம top 7 Tamil அகாடமியில் நியூவாக டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் குரூப் 4 எக்ஸாமுக்காக. இந்த பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா டைம் டேபிள் வைஸ் தான் வந்து நீங்கள் படிக்க போகிறீங்க, சரிங்களா? ஸோ டைம் டேபிளுக்குரிய லிங்க்கும் வந்து கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். டைம் டேபிளில் ஒவ்வொரு நாளைக்கும் எப்படி நீங்கள் படிக்க போகிறீங்க, ஒவ்வொரு வாரமும் எப்படி வந்து டெஸ்ட் எழுத போகிறீங்க, அதே மாதிரி டெஸ்ட்டு கொஷின்ஸ் வந்து எப்படி இருக்கும் எல்லாமே வந்து கிளியராக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த டைம் டேபிள் தரவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சீக்கிரம் ஜாயின் பண்ணணுமோ அவ்வளோ சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா எக்ஸாமுக்கு வந்து நம்மளுக்கு நாள் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதை கன்சிடர் பண்ணி சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க பேட்சில், சரிங்களா? இந்த வீடியோக்குரிய கொஷின் வந்து நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார், சரிங்களா? இதுவரையும் நம்ம 3 கவிஞர்கள் முடிச்சிருக்கோம். இதோட 4வது கவிஞர். 3 கவிஞர் யார் யாருன்னா பாரதியார் பற்றி பார்த்துருக்கோம், பாரதிதாசன் பற்றி பார்த்துருக்கோம், அதே மாதிரி திருவிக்கா பற்றி பார்த்துருக்கோம், சரிங்களா? இந்த 3 வீடியோக்குரிய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நம்ம சேனலும் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோக்குரிய கொஷின் வந்து பார்க்கலாம். நாமக்கல் கவிஞரினுடைய இயற்பெயர் என்ன? ஆன்சர் வே. ராமலிங்கம். நாமக்கல் கவிஞரின் இயற்பெயர் வந்து வே. ராமலிங்கம். நாமக்கல் கவிஞர் எங்கு பிறந்தார்? ஆன்சர் நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் பிறந்தார். நாமக்கல் கவிஞர் எங்கு பிறந்தார்? ஆன்சர் நாமக்கல் மாவட்டம் மோகனூரில். நாமக்கல் கவிஞரினுடைய காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து அக்டோபர் 19 1888ஆம் ஆண்டு வந்து பிறந்திருக்காரு. ஆகஸ்ட் 24 1972ஆம் ஆண்டு வந்து மறைந்திருக்காரு, சரிங்களா? ஸோ இவருடைய காலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 1888லேருந்து 1972 வரைக்கும், சரிங்களா? அடுத்த கொஸ்டின், நாமக்கல் கவிஞரினுடைய பெற்றோர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வெங்கட்ராமன் அம்மணி அம்மாள். நாமக்கல் கவிஞரினுடைய பெற்றோர் வந்து வெங்கட்ராமன் அம்மணி அம்மாள். நாமக்கல் கவிஞரினுடைய வளர்ப்பு தாய் பெயர் என்னன்னு பார்த்தோம்னா பதுலால் பீவி என்ற முகமதிய பெண். நாமக்கல் கவிஞரினுடைய வளர்ப்பு தாய் பெயர் வந்து பதுலா பீவி என்ற முகமதிய பெண். நாமக்கல் கவிஞரினுடைய தாயார் பெயர் அம்மணி அம்மாள். அவருடைய வளர்ப்பு தாய் பெயர் வந்து பதுலா பீவி என்ற முகமதிய பெண், சரிங்களா? ஸோ இந்த ஒவ்வொரு கவிஞரினுடைய நூல் குறிப்புகள் பார்த்தீங்கன்னா செயலுக்கு கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் நீங்கள் படிக்கும்போது படிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி நம்ம கவிஞர்கள் வந்து தனித்தனியாக கொடுக்குறப்ப இந்த மாதிரி இல்லாத பாயிண்ட்ஸ், அதாவது அங்கங்கே இருக்கிற பாயிண்ட்ஸும் கலெக்ட் பண்ணி படிக்கும்போது ஸோ மொத்தமாக ஒரே இடத்துல வந்து இந்த நாமக்கல் கவிஞர் பற்றி தெரிஞ்சுக்கிறீங்க. ஸோ அதனால தான் இந்த பேர்ட்டில் வந்து நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? அடுத்தது பாயிண்ட்டு, காந்திய கொள்கையை தமிழ்நாட்டில் பரப்பிய ஒரே கவிஞர் வந்து ராமலிங்கம் பிள்ளை.
காந்திய கொள்கைகளை தமிழ்நாட்டில் பரப்பிய ஒரே கவிஞர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். சரிங்களா? காந்தியடிகளின் கொள்கைகளை பரப்ப பாடுபட்டதால் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் நாமக்கல் கவிஞர். காந்திய கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் நாமக்கல் கவிஞர். காந்தியடிகளினுடைய கொள்கைகளை தமிழ்நாட்டில் பரப்பிய ஒரே கவிஞர் என்ற பெயரும் இவருக்கு தான் இருக்கு. காந்திய கொள்கைகளை பரப்ப பாடுபட்டதால தான் இவருக்கு காந்திய கவிஞர் என்ற பெயர் ஏற்பட்டது. அப்ப காந்திய கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞரின் எந்த புதினம் திரைப்படமாக்கப்பட்டது? ஆன்சர் மலைக்கள்ளன். நாமக்கல் கவிஞரின் எந்த புதினம் திரைப்படமாக்கப்பட்டது? ஆன்சர் மலைக்கள்ளன். மலைக்கள்ளன் என்ற புதினத்தை எழுதியவர் நாமக்கல் கவிஞர். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக திகழ்ந்தவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக திகழ்ந்தவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். இவர் சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும் தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராகவும் திகழ்ந்தவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் கவிஞர் வே. ராமலிங்கனார். காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். இவருக்கு நாமக்கல் கவிஞர் என்றும் காந்திய கவிஞர் என்ற பெயரும் இருக்கு. நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனாருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்துள்ளது. நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் என்ற விருது வழங்கியிருக்காங்க. நாமக்கல் கவிஞர் முதன் முதலில் வரைந்த ஓவியம் ராமகிருஷ்ண பரமஹம்சர். நாமக்கல் கவிஞரால் முதன் முதலில் வரையப்பட்ட ஓவியம் யாருடையதுன்னு பார்த்தோன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சருடையது. நாமக்கல் கவிஞர் ராஜா ஐயங்காருடன் சேர்ந்து நடத்திய இதழ் லோகமித்ரன். நாமக்கல் கவிஞர் ராஜா ஐயங்காருடன் சேர்ந்து நடத்திய இதழ் பெயர் லோகமித்ரன். லோகமித்ரன் என்ற இதழை நடத்தியவர் நாமக்கல் கவிஞர் மற்றும் ராஜா ஐயங்கார். நாமக்கல் கவிஞரை திலகர் விதைத்த வித்து பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது என்று கூறியவர் ராஜாஜி. நாமக்கல் கவிஞரை திலகர் விதைத்த வித்து பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது என்று கூறியவர் ராஜாஜி. நாமக்கல் கவிஞரை பார்த்து பலே பாண்டியா நீர் ஒரு புலவர் என்பதில் ஐயமில்லை என்று கூறியவர் பாரதியார். நாமக்கல் கவிஞரை பார்த்து பாரதியார் சொன்ன கூற்று என்னன்னா, பலே பாண்டியா நீர் ஓர் புலவர் என்பதில் ஐயமில்லை என்பது. 1924ஆம் ஆண்டு சென்னை காங்கிரஸ் மகாசபையின் போது காங்கிரஸ் புலவர் என பாராட்டப்பட்டவர் நாமக்கல் கவிஞர். காங்கிரஸ் புலவர் என்று பாராட்டப்பட்டவர் நாமக்கல் கவிஞர். எப்பனா 1924 சென்னை காங்கிரஸ் மகாசபையின் போது இவர் காங்கிரஸ் புலவர் என பாராட்டப்பட்டிருக்காரு. அரியணையில் அமர்ந்திருக்கும் ஐந்தாம் சார்ஜ் மன்னருக்கு பாரத மாதா முடிசூட்டுவது போல ஓவியம் வரைந்து தங்கப்பதக்கம் வென்றவர் நாமக்கல் கவிஞர். அரியணையில் அமர்ந்திருக்கும் ஐந்தாம் சார்ஜ் மன்னருக்கு பாரத மாதா முடிசூட்டுவது போல ஓவியம் வரைந்து தங்கப்பதக்கம் வென்றவர் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் எழுதிய நூல்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். மலைக்கள்ளன். மலைக்கள்ளன் என்பது நாவல். என் கதை என்பது சுயசரிதை. நாமக்கல் கவிஞரினுடைய சுயசரிதை வந்து என் கதை. சங்கொலி கவிதை. மாமன் மகள் என்பது ஒரு நாடகம். பிரார்த்தனை என்பது வந்து கவிதை. அவனும் அவளும் கவிதை. நாமக்கல் கவிஞர் பாடல்கள். இது எல்லாமே நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனாரினுடைய படைப்புகள். சரிங்களா? ஸோ இதில் தான் ஒன்று கொடுத்து கொஸ்டின் கேட்கலாம். இரண்டாவது கொஸ்டின், கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். கத்தியின்றி ரத்தமின்றி என்ற பாடல் வரியை பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். எப்போ பாடினாரு, எந்த ஆண்டு பாடினாருன்னு பார்க்கலாம். 1930ஆம் ஆண்டு உப்பு சத்தியாகிரகத்தின் போது இந்த கத்தியின்றி ரத்தமின்றி என்ற பாடல் வந்து பாடப்பட்டது. சரிங்களா? எந்த ஆண்டுனா 1930 எப்போ வந்து பாடப்பட்டதுன்னா உப்பு சத்தியாகிரகத்தின் போது வந்து பாடப்பட்டது. இவரது பாடல்கள் சமுதாய மலர் என்னும் தலைப்பில் வந்து இடம்பெற்றுள்ளது. நாமக்கல் கவிஞரினுடைய பாடல்கள் வந்து சமுதாய மலர் என்னும் தலைப்பில் வந்து இடம்பெற்றிருக்கு. நாமக்கல் கவிஞரினுடைய முக்கியமான மேற்கோள்கள் என்னென்னன்றதை பார்க்கலாம். இது எல்லாமே வந்து நாமக்கல் கவிஞருடையது. நான் வரி மட்டும் சொல்கிறேன், சரிங்களா? தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கோர் குணம் உண்டு என சொல்லியிருக்காரு. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற வரியும் வந்து பாடியிருக்காரு. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை என்பதை ஒத்துக்கொள் என்ற வரியையும் வந்து பாடியிருக்காரு. கூட்டுறவில் சேருங்கள், கூடி வாழ்ந்து பழகுங்கள் என்ற வரியை சொன்னவர் நாமக்கல் கவிஞர். காந்தியை மறக்காதே என்றும் சாந்தியை இழக்காதே என்றும் கூறியவர் நாமக்கல் கவிஞர். காந்தியம் நம் உடைமை, அதை காப்பதே நம் கடமை என்றும் வந்து சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி அருள்நெறி அறிவை தரலாகும் அதுவே தமிழன் குரலாகும் என்ற பாடலை எழுதியவர் வந்து நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். 7th ஸ்டாண்டர்டில் இருக்கு இந்த வரி. எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே என்ற வரியை பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். இது 7வதுல இருக்கிறது. இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம் என்ற வரியையும் வந்து பாடியிருக்காரு. 7th standard பாட புக்கில் வந்து இருக்கு. சுதந்திரம் தருகிற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகம் தரும் உணர்ச்சியும் வேறுண்டோ என்ற பாடலை இயற்றியவர் நாமக்கல் கவிஞர். இந்த வீடியோவில் வந்து நம்ம நாமக்கல் கவிஞரினுடைய குறிப்புகள் தான் வந்து பார்த்தோம். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே 6th 12th standard புக்கில் வந்து இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து கவர் பண்ணி பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பாரதியார் பற்றி பார்த்தாச்சு, பாரதிதாசன் வந்து பார்த்தாச்சு, திருவிக்கா பார்த்தாச்சு, இதோட வந்து நாமக்கல் கவிஞர், மொத்தம் 4 கவிஞர்கள் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ் கூட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. படிக்காதவங்க படிச்சுக்கோங்க. நம்ம சேனலில் 6th 12th standard வரையும் தமிழ் இயல் வைஸாக லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் வைஸாகவும் லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம top 7 tamil அகாடமியில் நியூவாக டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நான் ஸ்டார்ட்லேயே சொன்ன மாதிரி வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்து நான் சொல்லியிருப்பேன். இந்த பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பார்த்துட்டு ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா படிக்கக்கூடிய நாள் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் படிக்க ஆரம்பிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நல்லது. சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.